மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானமல வத்தக்கடை அருகிருக்கோ ஜக்கமட்டி, ஜக்கமட்டி அருகிருக்கு சிட்டாமட்டி என்பது எனது ஊராகும். சிட்டாமட்டி ஊரில் சேதுபதி தேவனுக்கும் செம்மக எம்மாளுக்கும் ஒரு கள்ளர் குடியில் பிறந்து கள்ளர் குடியில் வளர்ந்து வந்த அந்த கள்ளர் மக பெற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பதோ எனது பெயராகும். இந்த வெள்ளச்சாமியோ மருங்காபுரியை சேர்ந்த செல்வராணி, அப்புறம் இன்னொரு ஊரை சேர்ந்த சொன்னாரே, இன்னொரு ஊரு மருங்கா, இன்னொரு ஊரு ஆனாங்குறைப்பட்டியை சேர்ந்த செல்வராணியா பாண்டி மீனா பாண்டி மீனா குடும்பத்தின் சார்பாக அன்பளிப்பளித்த அன்பு உள்ளத்தார்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம்.
ஆ
உங்க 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 பேருங்க ஐயா? ஆமணக்கம்பட்டியா? ஆ ரேப்பா, ஆமணக்கம்பட்டியை சேர்ந்த அருமை அன்பு உள்ளம் ரவி என்ன தானே, ரவி ஐயா குடும்பத்தை சார்பாக அன்பளிப்பளித்த அன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். அப்படி சந்திரா,
ஆ ஓய் இதுதானா?
ஆமா, இந்த வெள்ளச்சாமியும் ஐந்து வயது ஐந்து வயது அறியா பருவத்திருக்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவர் மாடுபிடி ஆட்டம்.
சரி சரத்தா. சரி. அப்படியா? ஏ வாயே முடியாதே, கொஞ்ச நேரம்.
சரிம்மா சரிம்மா. அருமை தாயார் சேகர்களுடைய அக்கா அவர்கள் எனக்காக ஒரு செல்வங்களை அன்பளிப்பாக அளித்த அன்பு தாய்மார்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் நன்றி.
ஏதாச்சும் பாரு.
ஏன்னா இருக்கையில கூட்டமெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்குது. சந்திரா, தூங்க விடலாமா?
ஆ தூங்க விடாதே, தூங்க விட்டுறாதே, அப்புறம் எழுப்ப முடியாது சாமி.
தயவு செஞ்சு தூங்குறவங்களை எழுப்புங்கம்மா. வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் அந்த ஊருக்கு நாங்க வர்றோம்.
ஆமா
நாங்க வர்ற நேரம் பார்த்து தான் நீங்க எல்லாரும் தூங்கணுமா? எந்திரிங்க, இன்னைக்கு ஒரு பொழுது எந்திரிச்சு உட்காருங்க. ஆனா எந்திரிங்க, எழுப்பிடுமா. இப்ப தூங்குறவங்களை நீங்க எழுப்பலைன்னா நான் தண்ணி போட்டு எழுப்புவேன். எந்திரிக்க.
ஓ வரிசையா சொல்லு, உட்காரு சார்.
தாதகொண்டப்பட்டியை சேர்ந்த சரண்யா திருநங்கை தோழியவர்கள், அது மட்டுமன்றி இன்னும் ரெண்டு ஊர் பேரு நிவா அருமை தோழியவர்கள் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பு திருநங்கையர் தோழியவர்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அடே அட சொரி, எங்கடா போய் தொலைஞ்ச? இந்த வெள்ளச்சாமியும் ஐந்து வயது அறியா பருவத்திருக்கும் பொழுது எனது தந்தை சேதுபதியாகப்பட்டவர் மாடுபிடி ஆட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் எங்கே நடைபெற்றாலும் எங்கே நடைபெற்றாலும் அங்கே சென்று சிறப்பாக ஆடக்கூடியவர்.
சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ
அவ்வாறு ஒரு நாள் தை மாதம் மூன்றாம் தேதி என்றால் என்னுடைய ஜக்கம்பட்டி கருகாமருக்கு உறங்காம்பட்டியிலே மஞ்சு விரட்டு நடைபெறுவது வழக்கம்.
சரி. ஆ பட்டியில சரி.
அந்த மஞ்சு விரட்டிற்காக என்னுடைய தந்தையும் அவனுடைய நண்பர் முத்துராஜா இருவர் மாடுபிடிக்க செல்வது வழக்கம்.
ஆ ஆ காசை வாங்கிக்க.
என்ன கேட்டிருக்கிறார்?
சங்கப்பிள்ளையா? சரிங்க ஐயா. ஆமணக்கப்பட்டியை சேர்ந்த அருமை அப்பா சங்கப்பிள்ளையப்பா குடும்பத்தை சார்பாக அன்பில் பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஏட்டா உன் தொட்டையில புடுக்குது தாயாவி மாலை ஓட்டுக்கணும் பார்க்கிறேன். அப்படி தை மாதம் மூன்றாம் தேதி என்றால் உரங்காப்பட்டியில மஞ்சு விரட்டியா.
சரி. ஓ சரி.
அவ்வாறு ஒரு நாள் அந்த தை மாதம் மூன்றாம் தேதி இன்றைக்கு என்னுடைய வீட்டில் எனக்காக ஐந்தாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
ஆ ம் ஆ உனக்கு உங்களுக்கு நீ சின்னியூண்டு பிள்ளையா இருக்கப்ப அதை தாங்க சொன்னேன்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கையில சின்ன பிள்ளையா இருக்கையில அன்று எதிரும் என்னுடைய தந்தை எங்கே சென்றார்?
ம் எங்கே சென்றார்?
என் அப்ப அன்னைக்கு மத்த எங்கே போனான் தெரியுமாடா மாப்பிள்ள?
எங்கே போனாரு? மருமேனே, இப்பெல்லாம் பொழுது விடுஞ்சா டீ கடையை தவிர வேறு எந்த கடைக்கும் போறதில்லை.
நம்ம எல்லாம் பொழுது விடுந்தப்ப எங்கே போவோம்? ஆனா என் எப்பவும் குடியாரே, பொழுது விடிஞ்சா போதும் எந்த இடத்தடா கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்தடா கல்லு சாராய விற்கிறாங்கன்னு, முக்கியமா சாராயம் எங்க விற்கிறாங்கன்னு பார்த்து போயிருவேன்.
தெரிஞ்ச விஷயம் தானே. ஆ ஆடாரு. ஆ நீங்க போங்களேன் தான்.
மோசமான குடிகார பையன் எப்ப அப்பேற்பட்ட அந்த குடிகாரனுக்கு பிறந்தவன் நான் எப்படி இருக்கணும்?
ஆ குடியார பழத்தான் இருக்கணும்.
ஈக்கு மாத்திர அடிச்சு போய் சாமியை கீழே இறக்கி வச்சுட்டு என்னைய பார்த்து குடியார பக்கிறியாடா நீனு?
சா நீ குடிக்க மாட்டேன்.
ஏண்டா டேய், நான் குடிக்கிறேனா?
ஆ நீ குடிக்கிறது இப்போ குடிக்கிறது இல்லை, நேற்றுல இருந்து குடிக்கிறது இல்லை, அதுக்கு முன்னாடி முட முடம் தான் குடித்தேன்.
அப்படி வேணா சொல்லு. ஏன் நான் நல்ல மனுஷன்டா.
ஏன் நீ
குடியாரம் பக்கத்தை இன்னும் கூட நான் பேசுனது இல்லையே,
நல்ல மனுஷன் நாங்கள் சொல்லணும், நீ ஏன் இப்படி சொல்கிற?
நான் சொல்லணும் இல்ல.
ஆ சரி.
அப்படி பொழுது விடிஞ்சதும் கஞ்சாவையும் கள்ள சாராயத்தையும் கலந்து குடிச்சிட்டு
ஆ ஒரு நிமிஷண்ணே. இந்த பக்கமெல்லாம் போறிய பாத்ரூம் போகிறோன்னா தண்ணி குடிச்சிட்டு போங்க. நீங்கள் வாட்டில் வாட்டர் கேனை போயிட்டு நீங்கள் வாட்டில் அப்படியே வந்து உட்காரக்கூடாது கோயில் வாசலில்.
ஏண்டா டேய்,
திருப்பி வரமாட்டாங்க.
அடுத்து வரணுமா வேணாமா?
வருவா வருவாங்க.
ஆமா
காசு வாங்க போறீங்களா? இப்பவே வா தர்றாங்க.
காலையில வாங்கிக்கலப்பா, வாங்கப்பா.
வரதா தண்ணி கொண்டு போ, உனக்கு மட்டும் மூணு லிட்டர் தேவை.
சாமி போட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்நேரத்துலேவா?
கும்பிட்டு வரீங்க மொத்தம்.
அப்படி ஒரு நாள்
டேய் போதையில உறங்காபட்டி மஞ்சு விரட்டுக்கு மாடு பிடிக்க புறப்பட்டாக ஐயா.
போதையில் அட
வீட்டை விட்டு புறப்படும் பொழுது என் ஆத்தா செம்பாகி எவ்வளவோ சொல்லி தடுத்து பார்த்தா என் அப்பனை, நீ எல்லாம் மனுஷன் தானாடா, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா, நீ எல்லாம் சோத்தத்தான் திங்கிறீங்க.
ஆ செம்பாயி என்னன்னு நல்லா கேளு, நல்லா கேளு. வேற என்ன பிய்யா தின்னு சோறு தாயா தின்னு.
அடா ஒன்னும் இல்லையா.
ஆ சரி.
எப்பனை பார்த்து கேட்கிறான், ஆடா அறிவு கெட்டவனே, நம்ம மகனுக்கோ அஞ்சு வயது அறியாத பருவம், சின்ன பையன்.
ஆ ஆமாம், சின்ன உண்டு பையன், சின்ன உண்டு பையன்.
டேய் சின்ன பையன், இன்னைக்கு தாயே உனக்கு ஐந்தாவது பிறந்தநாள் விழா வீட்டுல கொண்டாடணும்.
சரி சின்ன பிள்ளை. சரி
அதை இருந்து நம்ம கொண்டாடுறதை விட்டுட்டு மாடு பிடிக்க போறியே, போற இடத்துல மாடு போட்டு நீ செத்து போயிட்டீங்கன்னா
போறிய நாளைக்கு வேற பப்பனை தான் வரணும்.
ஏண்டா?
நான் தான் செத்தி போறேன்னு கையை எங்கே காட்டுறேன்?
அட வக்காளி, நீ சாக வேணாம் ஐயா.
ஆ வக்காலியா?
என் அப்பனை சொல்றான், அட மாடு முட்டை நீ செத்து போயிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைய வளர்க்கறதுக்கு யார் யார் இருக்கிறா?
சரி சரி. யார் யார் இருக்கா?
அட என்னைக்கும் என் பேச்ச கேட்க மாட்டேன். அட குடியார பிள்ளை என்னைக்காவது நான் சொல்றதை கேளிகான்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாய்யா.
கேட்க மாட்டேன். ஏப்பா நாங்கள் வந்து உட்காந்து தண்டமசுரா?
இல்ல உங்கள்கிட்ட சொல்றையா.
ஆ அப்படி சொல்லு. நீ என்ன சும்மா சும்மா குடியா இருப்பீங்க?
யாத்தா தடுத்து பார்த்தான்.
ஆ ஆ கோவம் வந்துருச்சு.
கேட்டானா இவன், அவன் போட்ட ஓதைக்கு போதையில நீ என்னடி சொல்றது?
ஆம்பளை இல்லை. ஆ ஆ ஆ
நான் அதை கேட்கறது. நான் மாடு பிடிக்க தாண்டி போவேனே இவன் சொல்லத்துக்கு.
பாரு
ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஐயா.
அடிச்சுட்டு விட்றாங்க.
அடித்தடி சண்டையில அடிச்சு உருள்றாங்க ரோட்ல.
அதே உங்க அப்பா வேட்டியெல்லாம் அவுத்து போட்டு சட்டியோட திரிச்சாரோ பார்த்தேன்.
எங்க அப்ப நீ பார்த்த? ஜட்டோட தெரிஞ்சு நீ பார்த்த?
இல்லை தூங்குறப்ப அப்படி மல்லாக்க கிடந்தாரு.
டேய் அது வேற பிரச்சனை ஐயா.
சரி சரி சரி.
அப்ப நான் சின்ன பையன், நான் என்னடா பண்ண முடியும்?
நீ ஒரு ஆள் என்ன பண்ணுவ?
நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ போலன்னா கை கல்லை விட்டு எரிஞ்சிருப்ப.
இப்ப பொண்ணு அருவாள் எடுத்து கூட வெட்டி போட்டுருவேன்.
ஆ ஆ என்ன?
ஆனா அப்பவே ஆத்தா ஒரு வார்த்தை சொன்னா ஐயா, என் பேச்ச மீறி போகாத, என் பேச்ச மீறி நீ மாடு பிடிக்க போகாத, அதையும் மீறி நீ போனீங்கன்னா நீ உயிரோட வீடு திரும்பி வரமாட்டேன புகழ தடுத்தாடாத சனியை முடிச்சவ.
போகாத, போனீங்கன்னா யோ இவ்வளவு நேரம்
அவளும் பொம்பளையாடா, அவன் முகத்துல முழிக்கலாமா தர்த்திரியை முடிச்சவ.
யோ இவ்வளவு நேரம் தாயை பற்றி இவ்வளோ பெருமையா பான்னு தெரியுமாடா?
ஏன்டா கத்துற? ஏன் ஆத்தால பத்தி உனக்கு தெரியாதுடா. எப்படி தெரியும் உனக்கு?
வீட்டில் வர்றப்ப டீ வச்சு கொடுத்தது அதான்டா.
நான் கதையில சொல்றேன்டா.
கதையிலையா
கட்டுன புருஷன் விட்டு விட்டு போறானே, பொண்டாட்டி என்ன செய்யணும்?
போறானே. ஆ
ஓடி போய் ஒரு நரசம தண்ணி மோந்துட்டு வந்து கொடுத்து,
ஒரு கப் எடுத்துட்டு வந்து கட்டிங்க ஊற்றி கலந்து கொடுத்தா குடிச்சா விட்டு போயிட்டே இருப்பேன்.
அப்ப உங்க வீட்டுல தான் நடந்துகிட்டு இருக்குது.
கண்டிப்பாக.
அட அறிவு வெட்டவனே, பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி வழியில போய் வைக்கணும் ஐயா.
ஆ சரி. ஆ ஆ ஆ
அவதான்டா பொண்டாட்டி, அவதான்டா தாய். ஆனா போகும்போது நீ மாடு முட்டி செத்து போயிருவேன்.
ஆ
ஆனா உயிரோட வீட்டுக்கு நீ வரமாட்டான்னு அபசகனமா பேசலாமா?
ஆ ஆ
ஆனா என் தாய் தான் தடுக்கிறாளே, இந்த குடியார பயிலாச்சும் போட்ட பதவி செவனு மூடிட்டு வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே?
மூடிட்டியா தானே?
இல்ல வாயை மூடிக்கிட்டு வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே?
ஆ சரி. ஆமாம் கேட்கல.
இவனும் கேட்கல. அட ஏன் அப்பே நல்ல மனுஷன் தான் ஐயா.
ஆ
ஆனா அவன் கூடவே தெரியாம இன்னொரு ஈரப்பையன், குடியாரப்பை முள்ளம்பாரி நாதாரி பையன் முத்தராசானு, அவன் ஒரு குடியார பையன், அவனையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு போனேன் உறங்காமட்டிக்கு.
அவனை சொல்லாதீங்க. ஆஹா ஆ யோ அவனெல்லாம் அப்படி சொ யோ அவன் எம்புட்டு காவல் எல்லாத்துக்கும் பா பாதுகாப்பாத்தான் இருந்திருக்கிறேன். நீ அப்படியெல்லாம் அவனை சொல்லாத.
அந்த குடியார பையனை கூட்டிட்டு போன ஐயா.
ஆ போகிற இடத்துல மஞ்சு விரட்டல ஆ
அப்படி போன இடத்துல அந்த உறங்காமட்டி மஞ்சு விரட்டுல எப்ப சேதுபதி எப்ப சேதுபதி மாடு மாட்டு மாட்டு மருந்து விட்டவன் கேட்டா வாயில புடுங்கத்த கத்தல. எப்ப நான் சின்ன புள்ளையா இருக்கலே செத்து போனான்டா. இதுக்கு மேல கத்துனா வாயில விட்டு குத்தி போடுவேன்.
அன்னைக்கு காலைல சம்பளத்தை சேர்த்து கொடுன்னு உங்க அப்பனுக்கு பானை சிலையெல்லாம் எடுத்துட்டு வரணும்.
ஏன் அதை இது எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடாடா, பைப்பில அறுவாள் எடுத்து வெட்டி போட்டுருவியா மனுஷன்?
சாகலையா?
ஏய் அவனை ஏன்டா சார் சொல்றீங்க?
ஆ சரி, அகர சாவ வேணாம்.
சேதுபதி தான் செத்து போனேன்.
நீ எப்ப சாவ?
கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் மாப்பிள்ள.
சரி சரி சரி.
நான் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுதே
நீ எல்லாம் உயிரோட இருக்கிற சுந்தரன் பார்.
அவரே ஏன்டா இருக்கிற கேட்கிறியா? அடா பைப்பில. அப்படி சின்ன பிள்ளையா இருக்கப்ப தந்தை இருந்து போயிட்டாங்க.
சரி,
என் அப்பா இறந்த பிறகு என்ன அப்புறம் வளர்க்கறதுக்காக இல்லையா என்னைய வளர்க்க என் ஆத்தா செம்பாயி இவர் கோனார் கொடியில பண்ணைக்கு இருந்தாய்யா.
உங்க அப்பனையா? ஐயா அப்படி சொல்லுடே. ஆத்தாடி,
நிதம் ஆயிர பசுமாடு மேய்ச்சா வட்டி செம்பு வளர்க்குனா கொல்லி வைக்க நமக்கு ஒத்த புள்ளதானே இருக்கான்னு என்ன வளர்க்கறதுக்காக ஐயா அவ்வளவு கஷ்டப்பட்டா.
எதுக்கு எதுக்கு? நானா இருந்தா இந்த மயிர் நானா இருந்தா இந்த மயிர் புள்ள தவளைன்னு குர்ரப்படத்தை ஊற்றி கொண்டு இருப்பேன். எப்படா நான் ஆயிரம் பசுமாடு ஆயிரம் பசுமாடு எப்படா மேய்க்கிறது, பாலை கறக்கிறது, கொண்டு ஊற்றி ம்.
ஆட ஓத்தா அப்படி நினைச்சிருந்துச்சுனா நீ இன்னைக்கு இருந்திருப்பியாடா? ம் அவ்வளவு சிரமப்பட்டு வளர்த்தாலும் என்னைக்கிட ஆகி வச்ச கேட்டிருக்கிறோம்.
சரி, என்னைக்கு நீ கேட்டிருக்கிற?
எந்த இடத்துக்கு போகாதடா மகனேன்னு யாத்தா சொன்னாலும் அங்கேதான் வந்து நிற்கிறோம்.
சொன்னாலோ அங்கதான் வந்து நிக்கிற.
அது போல யாத்தா மனசுல ஒரு ஆசையா, அட புருஷன் தான் குடியாரப்ப நம்ம பேச்சைக்காக போய் மாடு முட்டி செத்து போயிட்டானே, நம்ம பிள்ளைக்காவது புத்தி வந்து ஒரு நல்ல நிலைமையில படிச்சு பெரிய ஆளாகி நம்மளை கடைசி வரைக்கும் காப்பாற்ற எண்ணத்துல.
என்ன செத்து போயிட்டானே. ஆ, ஒரு கலெக்டராவோ எம்எல்ஏவோ பிரதமராவோ.
ம் யார் நானா?
ம் ஆ, கவலைப்படாதனே.
அட அப்படியெல்லாம் போயிருந்தா ஏன்டா உங்களோட வர போறேன்? ஏதோ ஒரு ஆசையில என் ஆத்தா என்னைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்தை சேர்த்து விட்டாய்யா.
ஆ, பள்ளிக்கூடம் இருக்குதா?
அல்ல அதெல்லாம் அன்னைக்கு அடிச்சுட்டாங்க.
அதானே பார்த்தேன்.
நம்ம வச்ச காலம் என்னைக்கடா இருக்குது அந்த இடத்துல.
கட்ட மண்ணுதேன்.
பள்ளிக்கூடம் போகல ஐயா.
ஆ, நீ ஆ
நான் எங்கடா பள்ளிக்கூடத்துக்கு போனேன்? பாட புத்தகத்தெல்லாம் தூக்கி இருந்துட்டு காடக்கூடு கௌதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டேன்.
சரி,
ஏன் சக்கம்பட்டி எல்லைக்கு நீர் கலைக்க வெள்ளமலை கண்ணு ஒரு பெரிய மலங்காடு.
நம்ம ஊரு கிழக்கே மர்காரி மலங்காடு தானே இருக்குது.
அட மூதேவி சக்கம்பட்டிக்கிட்ட அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் மட்டும் வேட்டைக்கு போறது வழக்கமையா.
சோ காட்டுக்கு அது என்னென்ன வாரத்தில் எத்தனையோ நாள் இருக்குது.
ஏழு நாள்.
ஆமாம், அது என்ன வெள்ளிக்கிழமை மட்டும் போறீங்க?
அட விஷயம் இல்லாத இடத்துக்கு போக முடியுமா?
ஆமாம், திருவிழா தான் கட்டுவாங்க.
காரணம் இல்லாம தோரணம் கட்டுவாங்களா? அதுபோல எந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வேட்டைக்கு போறனோ அதே வெள்ளமலை காட்டுக்கு ஒருத்தி வெள்ளாட ஓட்டிக்கிட்டு வருவா.
போறியோ? ஏன் கருப்பாடெல்லாம் ஓடிட்டு வர மாட்டாங்களா?
இது அவளுக்கு தேவையா?
ஆ ஆ,
ஏண்டா நான் போன காட்டுக்கு அவ வரலாமா?
அது ஒன்னேகிட்டயா?
அது என் கண்ணுல அவ தென்படலாமா?
ஆத்தாடியா காட்டில்.
அந்த வெள்ளமலை காட்டுல மலை உச்சியில ஒண்டி புளிய மரம் ஒண்ணு இருக்குதுயா.
ஆ ஆ ஐயா,
ஒரே ஒரு புளிய மரம். அந்த புளிய மரத்தை தூருல கித்தா தண்டி ஒந்து பெருசு.
ஆ, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் உள்ள போலாமா?
இதுலயா ரெண்டு பேரும் போகலாம்.
ம் ஆ, பாடுறா
அத்தை தண்டி ஒந்துதான். அந்த பொந்துக்குள்ள இந்த வில்லம்பு காடக்கூடு கதுவாரி கட்டலாத்தையும் நான் உள்ள ஒளிய வச்சுட்டு வேட்டையாடுற அசதியா.
ஒளிய வச்சுட்டு அவனை கலப்புண்டாயிருச்சு.
டேய் களைப்பு உண்டாகி விட்டது, பிரிச்சு சொல்லுடா.
அதுதான் கலப்பு உன் விடிஞ்சு வர நாடகமே.
பரவாயில்ல.
ம்
ஒரு அசதியில சிவனேன்னு மரத்தடியில நான் பாட்டுல படுத்திருக்கிறதுக்கு
சரி, ட்ரெஸ் இல்லாமல்
ஏண்டா அமனமாட படுத்திருப்பாங்க, அறிவிட்ட வேலை புழு புழுன்னு இருக்கும்.
குழு குழுன்னு இருக்கும். ஆ ஆ
சிவனேன்னு படுத்திருந்தையா.
ஆ,
இந்த சண்டாளி ஆடை ஓட்டிட்டாங்க வந்தவ ஆடை மேய்ச்சமா, அட வீட்டை பார்த்து போனமான்னு போக வேண்டியதானே.
வந்தவன் மேய்ச்சமா போக வேண்டியதானே.
ஐயா அவர் ஆம்பளையில படுத்து கிடக்குறானே, அவன் நல்ல மனுஷனும் குடியார பயிலோ.
ஆமா, குடியாரப்பலோ இல்லை பொம்பளை பொறிக்கோ கதைக்கு
யாரடா சொல்ற? நம்ம ஒரு பொம்பளை புலந்த இடத்துக்கு போக கூடாது.
போகக்கூடாது.
ஆனா நம்ம வாட்டில விலகி போயிரும் நினைச்சப்ப போயிருந்தா இன்னைக்கு இந்த வம்பு வந்திருக்க மாட்டா.
போயிருந்தா நாடகம் வந்திருக்குமா?
இந்த நம்ம ஊருக்கு வரப்போறோமா?
ஏனே ஆச்சு மூக்கில் அருணா முதிர்ச்சிடாப்பா.
என் மனசுல அப்படி எண்ணம் இல்லையா? என்ன மாப்பிள்ள? ஏன்
இப்ப சொன்னது
மனசுல ஒரு கட்டுப்பாடியா?
குடும்ப கட்டுப்பாடா?
எந்த ஒரு பெண்ணையும் மேலெடுத்து கூட பார்க்க கூடாது.
அந்த சொம்பெடுத்து உள்ள வைங்க.
ஏன்
அந்த வாரம் ஒருத்தர் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாரா உள்ள வைங்க, ஓரமாக வச்சு.
இல்ல நான் தான் நல்ல தண்ணி கொண்டு வந்து வைங்கன்னு.
ஏன் வரையும் புளிச்ச தண்ணியா இருந்துச்சு?
பெண்களை தேடி போக கூடாதுன்னு அப்ப மனசுல கட்டுப்பாடுறா.
ஆ ஆ இப்ப போற இப்ப ஆமாவா?
ஆமா ஏ இல்லையா? அப்ப செவனேன்னு படுத்திருக்கிறதுக்கு இந்த சண்டாளி சும்மா இருக்க அப்படியா பாட்டுக்கு ஆடை ஓட்டிக்கிட்டு என் பக்கத்துல வந்துட்டாய்யா.
சரி. ஆ, இதுல ஒரு சந்தேகம்னே, ஆடு எல்லாம் கருப்பாத்தான் இருக்கு, பேர் மட்டும் வெள்ளாடு.
என்ன அதை வச்சவன்ட்ட போய் கேள்றா, என்ன ஏன்டா புடிச்சு நோண்டுற?
சரி, கெடா ஓடிட்டு வந்துச்சா இல்லையா?
நான் முடிஞ்சாடா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
தடவி பார்த்துருக்கணும், நானா இருந்தா பார்த்துருப்பேன்.
அவ ஓட்டிட்டு வந்து பக்கத்துல வந்துட்டா ஐயா.
ஆ
ஒரு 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 ஒருன்னு வச்ச கண்ணு மாறாம போய் என்னையுமே பார்த்துக்கிட்டு இருந்தா.
வெறு நாயை சொறு நாய் பார்க்குற மாதிரி
ஏய் ஆடா நாய்ங்கிற ஒரு ஒருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா ஐயா.
கதைக்குனே. ஆ ஆ
அன்னைக்கு தான் வாழ்க்கையிலேயே முதல் முறையா நானும் ஒரு பெண்ணை ஈரெடுத்து பார்க்கிறேன்.
ஐயோ அப்பா, நானூறு பெண்ணை பார்த்து பால் பண்ண வச்சு நடத்துனியா?
நானும் ஒரு இல்லடா, நானும் ஒரு பிள்ளையத்தான் பார்த்தேன். உன்னை கத்தி வாங்குற பத்தாதா?
கோச்சுக்காதியண்ணே, கோ கோச்சுக்காதிய.
அப்புறம் போ
பன்னெண்டு மணிக்கு மேலே இது கேட்காது.
அந்த பக்கத்து
ஓ ஒன்றுமே கேட்காது.
அத்தால மனசுல அப்பப்ப பார்த்துக்க குனிஞ்சு.
அதை தாண்டா பயமா இருக்கு. ஆ
அப்படி யாருன்னு ஏறெடுத்து பாக்குறியா?
ஆ ஆ அடடே அடடே, பேரளவும் பெரிய அளவுமா தான் இருக்குது.
தலை நிமிர்ந்து பார்த்தா அட அழகுனா அழகு, அடடடடா பேரழகு பெரிய அழகுமா, பெரு அழகுடா.
அழகா?
பிரம்மம் படைப்பிலேயே இம்பிட்டு ஒரு அழகான புள்ளைய என் வாழ்க்கையில நான் பார்க்கலையா.
ஆ ஆ ஏன் உன் மகரே பாரு நாய் வரும்.
அப்படி சுண்டி விட்டா ரத்தம் வரும். நாதாரி பிள்ளை அவ நிறமிடா.
ஓஹோ.
குடிக்கிற தண்ணி இருக்குதே, அவ தொண்டையில இறங்குறது கண்ணாடி மாட்டம் தெரியுமையா, பல வளன்னு
ஆ ஏனே அவன் என்ன பொம்பளையா கண்ணாடி கிளாஸா?
அம்புட்டு நிறம் அவ அழகு.
சரி சரி.
அவ என்னைய பாக்குறா மாப்பிள, அவ என்ன பாக்குறா, நானும் அவளை பாக்குறேன், அவ என்னைய பாக்குறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆளை பாரு, முகரைய பாரு.
ஏன் நீ எல்லாம் பார்க்க மாட்டியாடா?
ஆ போயா பார்த்துக்கிட்டே இருந்த.
யோக்கியலாட்டம் பேசுற. நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆளை பாரு, நானாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு உள்ள வச்சிருப்பேன்.
ஓ அடே அப்பா, உன்னைய மாட்டம் வெறி எடுத்து தெரியக்கூடாதுடா.
நான்லாம் ஐயோ
முதல்ல ஒரு பிள்ளைய பார்க்கணும்டா, அவகிட்ட போய் பேசணும், அவ மனசுல என்ன விருப்பம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறணும்.
ம் ஆ ஆ வாய்ப்பு இல்லை ராஜா,
அதுக்கப்புறம் தான் விரும்பணும் சேரணும்.
அதெல்லாம் கிடையாது.
ஏன்
நான் பார்த்ததுமே பிள்ளை பக்கத்தை ஐடியா பண்ணுவேன்.
உங்ககிட்ட பேச்சு பிரயோசனம் கிடையாது. அவளை பார்த்துக்கிட்ட இருந்தோம்னா என் மனசுல என்ன ஒரு ஆசனா, என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கையில நமக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வரத்தான் போறா.
ஆ அந்த கிரமயிரை சொல்லாத பேசாம இரு.
ஏன்டா பொண்டாட்டினோட பொசோசனம் வருது?
அதை அந்த தொல்லை மாதிரி தாங்க முடியாம தான் நாடகத்துக்கு வரேன்.
அது வேணா சொல்லு.
மூணு மாதம் நல்லா இருந்தாப்பா மாட்டினா மாட்டிருக்கோம் விடு, நம்ம வாங்காதுட்டா.
டியூட்டி போட்டுட்டு இருக்கேன் நேர லைவ்ல, அப்புறம் சொல்றேன்.
ஆ மூணு மாதம் நல்லா இருந்தா.
வீட்டுல சண்டை வர்றது காரணமே சண்டாளங்க நீங்க ரெண்டு பேரும் இருந்தேன்.
அதுலேயும் நீ நீ நல்லா எடிட் பண்ணி போட்டுவிட்ட பாரு ஸ்கூட்டியோட கொலையை அத்துட்ட.
தேவையில்லாதெல்லாம் போட்டு விட்டு வீட்டுல சண்டையை கட்டிடுறீங்க. அவ டேய்
வீட்டுக்கு போனானே இது என்னன்னு தான் கேட்டா, எனக்கே தெரியல.
பொண்டாட்டின்னு வருவாளா இல்லையா?
வருவாங்க, யாருக்கு தெரியும்?
அட வர்றவன் நல்லவள கெட்டவளோ, எப்படிப்பட்ட குணக்காரியம் வந்த அமைவானு யாருக்கு தெரியும்?
ஆ இறைவன் கெடுத்த வரம்.
மனைவி அமைவதெல்லாம் அட நாதாரி பேல கொடுத்தவரா.
ம்
எனக்கு வரப்போறவ என் மனசை புரிஞ்சுக்கிட்டவளா இருக்கணும், நான் சொன்னா சரி நடந்துக்கிறவளா இருக்கணும்.
ஆமாம்மா, இப்போ உள்ள அப்படி கேட்குது.
டேய் நம்ம ஓடுற கோட்டாவை தாண்டாதவளா இருக்கணும்டா.
ஆ என் பொண்டாட்டிலாம் சொக்க தங்கம்.
என்ன சொல்றியே?
ஆமா, கோட்டெல்லாம் தாண்ட மாட்டா, அப்படியே சுத்திக்கிட்டு வந்து அங்கிட்டு வந்து பேசுவா.
அடடே, என் மனசை புரிஞ்சுக்கிட்டவன வேணுங்கிறதுக்காக அவளை பார்த்த இடத்துல முடிவெடுத்தையா.
ஏ என்னன்னு இல்லைன்னா அந்த தூக்கு கயிறு எடுத்துருவா, அந்த கொச்ச கயிறு எடுத்துருவா ஜெயச்சந்திரா, தூக்கு போட்டு தாங்கிறது.
கட்டணம் அவளை தாண்டா கட்டணம், நாண்டுகிட்டு செத்துறான். அப்புறம் எதுக்குடா அந்த உசுறு? அதுக்கு என்ன சாக சொல்றியாடா? பொண்டாட்டின்னு வந்தாவதா ஐயா?
ஆ ஆ
நான் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு நான் ஆச்சாவலோட வாழணும், இல்ல ஒரு மணி நேரம் நான் ஆச்சாவலோட வாழணும்னு முடிவெடுத்தனே.
நீயே சொல்லியிருப்ப அந்த டைலாக். ஆச்சு.
அப்படி அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள யாரை பார்த்தேன்?
யாரு?
அவ எந்த ஒரு காரி?
எந்த ஒரு காரி பேர் என்ன?
அவ பேர் என்ன தெரியுமாடா? அருப்புக்கோட்டை திருப்பத்துறை சேர்ந்தவ.
அரிப்படுத்த திருப்பத்தூர் ஐயோ.
அரிப்படுக்கலடா, அருப்பு கோட்டை.
அருப்பு ஓட்டை.
கோட்டை கோட்டை.
கோட்டை.
திருப்பத்தூர் மலைச்சாமி கோனாருக்கும் மலையம்மாளுக்கும் இருந்த பையன்.
ஐயோ ஆத்தா.
அவளுக்கு ஏழு பேர் அன்னைங்க.
ஏன்னா நான்லாம் ரெண்டு மச்சனை வச்சு மிஷம் மச்சர் படம் இல்லை.
ஏழு அன்னைங்க. சரி,
அவங்க ஏழு பேர் வளைச்சிருந்தாங்கன்னா ஒன்று டின்னு கட்டிடுவாங்க.
ஏண்டா டேய் வண்டியை ஓட்டுற ஒழுங்கா ஓட்டுனா எதுக்கடா உதவாங்கன்னு?
ஆ கொழு ஒடிச்சு போச்சே.
அப்ப நீ போய் நாண்டுக்கிற.
என்ன நீ நான் ஏழு பேர் நான் எப்படி தெரியுமா சமாளிச்சிருப்பேன்?
ஆ என்ன பண்ணுவ?
ஏழு பேர் ஊரே திரண்டு வந்தாலும் சரி நான் ஒரு ஆள் சமாளிச்சிருவேன்.
அடடே தைரியம்.
மறக்காம பட்டார்னு காலில் விழுந்துருவேன்.
அந்த ஏழு வேற்றுக்கு மளிகவளாக பிறந்த பையன் அந்த வெள்ளையம்மா.
ஆ
அவளை தான் அந்த வெள்ளை மலை காட்டுக்குள்ள நான் பார்த்தது.
பாரியா.
அவன் மேல ஆசை வச்சேன்.
ஆ
ஆனா எங்களுக்கு பேர் பொருத்தம் பார்த்திய.
ஐயோ.
என் பேர் வெள்ளச்சாமி, அவ பேரு வெள்ளையம்மா.
ஆ வெள்ளை மலக்கா. ஆ வெள்ளையம்மா.
நாம் போனது வெள்ளமலை காடு வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு.
வேட்டைக்கு.
அடடா எத்தனை பொருத்தம்.
இதுக்கு மேலே என்ன சாதா மச்சர் பார்க்குற?
நீட்டடி கழுத்தனை கட்டிடுவேன் நான் தாலிய.
அடுத்து பிள்ளைய பத்து போடியா.
ஏன்டா அதை பெக்கிறதுலே குறியா இருக்கிற?
அடுத்து கல்யாணம் பண்ண அதானே.
சரி, அப்படி அவன் மேல ஒரு ஆசை, அம்பிட்டு ஒரு பாசம் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? நம்மளால எங்கடா ஆளாங்க?
மரண அறிவிப்பு.
டேய் இன்னும் எல்லாம் சாகலை இருக்கிறாங்க, வர சொல்லு.
இங்கு எந்நேரமும் உணவு அறிந்து கொண்டிருக்கும் ஜெயச்சந்திரன் எங்க இருந்தாலும்
ஏதோ சத்தம் கேட்குது,
மிஸ்டர் ஜெயச்சந்திரன், என்ன அந்த மைக்கு இந்த வாடை அடிக்குது? பல்லு விளக்கடியா இல்லையா?
கீரை முண்டை வழி தெரியாம முட்டிட்டு கிடக்குது.